ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு யூஎஸ்ஏ Mturk account வேணும்னு நினச்சிங்கன்னா நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. அக்கௌண்ட்டோடைய ப்ரைஸ் வந்து எழுநூறுவா தான். ப்ராக்ஸி நானூற்றம்பது ரூபா ப்ராக்ஸி வெறும் முந்நூறுரூவாய்க்கு கிடைக்கிது. ரெண்டும் சேர்த்து ஆயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு ப்ராக்ஸியோட யூஎஸ் அக்கௌண்ட்டு ஃப்ரெஷ் அக்கௌண்ட் கிடைக்கும். ஓல்டு அக்கௌண்ட் வேணுனாலும் இருக்குது, அதுவும் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது, வேணும்னா வாங்கிக்கலாம். வேணுங்கிறவங்க இந்த வா கீழே டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp number இருக்குது இந்த வீடியோ கீழே, அதில் போய்ட்டு நீங்கள் தனியாக கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன். ஸோ இந்த சர்வே பார்த்தீங்கன்னா இது வந்து பேட் நியூஸ் குட் நியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்வே. இதோட அந்த கூகுள் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. டக்கு டக்குன்னு போய் பண்ணுவோம், ஏன்னா டைம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. நம்ம வந்து சர்வேக்குள்ளே டேரெக்டாக போயிடலாம். ஸோ சர்வேக்குள்ளார நான் வந்து போயிட்டேன். Okay, Amazon new news clips and you. Okay, இது வந்து five to seven minutes time எடுத்துக்கணும்னு போட்டிருக்கு. ஆனால் கொடுத்துருக்க டைமே வந்து அஞ்சு நிமிஷம் தான் கொடுத்துருக்காங்க. அதனால் நம்ம என்ன பண்ணலான்னா ஃபஸ்ட்டு வந்து ஒர்க் ஐடி போட்டு சப்மிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இதை பண்ணலாம். அப்படி தான் பண்ண முடியும், வேறு வழியே இல்லை. இதுக்கு வந்து நம்ம ஜென்ரலாக ஃபில் பண்ணுறதெல்லாம் ஃபில் பண்ணிடலாம். ஸோ இங்கே பேசிக்காக வந்து சில கொஸ்டின்லாம் கேட்டிருப்பாங்க, செ செக்யூரிட்டி கொஸ்டினும் கேட்டிருப்பாங்க. அதனால் செக்யூரிட்டி கொஸ்டின்லாம் கரெக்டாக நம்ம பார்த்து கொடுக்கணும். மேலே வந்து படித்து பார்த்துக்கோங்க, படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் கொடுத்துக்கோங்க. ஸோ அந்த பக்கம் டைம் வந்து எவ்வளோ ஓடுதுங்கிறதையும் கவனிக்கணும். ஏன் கவனிக்காமல் விட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து லாஸ் ஆயிரும், எக்ஸ்பயர் ஆயிரும். எக்ஸ்பயர் ஆகாமல் பார்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து டைம் எவ்வளோ ஓடிட்டுருக்குங்கிறத பார்த்துட்றேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா டைம் வந்து ரெண்டு நிமிஷம் தாண்டிடுச்சு. ஸோ இந்த ரெண்டு நிமிஷம் குள்ளார நான் மறுபடியும் திருப்பி செக் பண்ணணும். செக் பண்ணாமல் நான் பண்ணி பண்ணிகிட்டு இருந்தேன், இங்கேயே பண்ணிகிட்டு இருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து எக்ஸ்பயர் ஆயிரும். ஸோ எக்ஸ்பயர் ஆகாமல் பார்த்துக்கணும். அதையும் நான் வந்து பார்த்து தான் பண்ணி ஆகணும். ஸோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணிட்டு அதுக்கப்புறம் பண்ணுவோம். ஓகே, இது வந்து ரேண்டமாக கிளிக் பண்ணுறது தான். இப்போ நானே நான் கிளிக் பண்ணுறதே நீங்கள் கிளிக் பண்ணணுங்கிறது கிடையாது. நீங்கள் எதை வேணால் கிளிக் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து செக்யூரிட்டி கொஸ்டின் எதுவோ அதுக்கு வந்து நீங்கள் அதை தான் கிளிக் பண்ணணுமே தவிர வேறு எதையும் மாற்றி கிளிக் பண்ணிக்கூடாது. ஸோ அப்படியே கிளிக் பண்ணிட்டே வாங்க. டைமும் பார்த்துக்கோங்க. இங்கே டைம் எவ்வளோ போயிட்டுருக்கு, மூணு நிமிஷம் போயிடுச்சு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் தான் டைம் இருக்குது. அதுக்குள்ளே நான் சப்மிட் பண்ணணும். அதனால் வந்து நான் ஒர்க் ஐடியை போட்டு சப்மிட் பண்ணிடுறேன். இது டைம் எடுத்துக்கும். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா அதே தான் வந்துகிட்டே இருக்குது. தொடர்ந்து சில கொஸ்டின் கேட்டதே கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அது இமேஜ் வந்து வேறு வேறு இமேஜ் வந்துட்டுருக்கு. ஸோ அந்த இமேஜ்க்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வந்து கொடுக்கணும். இப்போ நான் வீடியோக்காக நான் வந்து ஸ்கிப் பண்ணிட்டேன், மாதிரி அடுத்தடுத்து ரேண்டமாக கிளிக் பண்ணிட்டு போயிட்டே இருக்கேன். நீங்கள் பண்ணும்போது கொஞ்சம் பொறுமையாக பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா இது சில கொஸ்டின்லாம் வந்து நமக்கு நெகட்டிவான ஒரு ஒப்பீனியன் கொடுக்குற மாதிரி இருக்கும்.
ஸோ இங்கே அடுத்த கொஸ்டின் பார்த்துங்க. இப்போ வந்து டைம் எவ்வளோன்னு பார்த்துங்க. அதுக்கப்புறம் மூணு ஐம்பது, அதாவது மூணு நிமிஷம் ஐம்பது செகண்டுக்கு மேலே போயிடுச்சு. இதுக்கு மேலே நம்ம வெயிட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து எக்ஸ்பயர் ஆயிரும். ஓகே, பார்த்தீங்கன்னா கோடு இதுதான் கோடு. இந்த கோடை அப்படியே அப்படியே காப்பி பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சர்வே வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ இந்த இடத்துல வந்து சப்மிட்ங்கிறத கிளிக் பண்ணிக்குவோம். ஸோ ஓகே, நான் ஒரே ஒரு இது கொஸ்டின் ஆன்சர் பண்ணல. ஓகே, சப்மிட் கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணி சப்மிட் ஆயிடுச்சு. Response has been recorded. So இப்போ வந்து இதில் சப்மிட் கொடுத்துருவோம். ஏன்னா டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது. சப்மிட் சப்மிட் கொடுத்தா அவ்வளோதான், வேலை முடிஞ்சுது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ரிலேட்டிவ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட அந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்களை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு புது வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ thanks for வாட்சிங். பை.